எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு சரி பரவாயில்ல, லைவ் கொஞ்ச நேரம் போடலாம், வீவா வீட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கிறேன். வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனீஷ் பாப்பா வந்து பாயாசம் சாப்பிட்றாரு. ராவா கிட்டே வா.
அந்த கடுகு இல்லாம ஊட்டுமா?
ஏ கடுகு கிடையாது, அது பிஸ்தா. அது அது ஸ்ட்ரென்த்ரா அது.
எனக்கு கடுகுனாலே பிடிக்காது. பிஸ்தா நானு.
திமிர் பிடிச்சவன்டா நீ.
பிஸ்தா வேணாம்.
இப்படி பண்றான் பாருங்க அவன். இந்தா.
பிஸ்தா நான் சாப்பிட மாட்டேன்.
கிட்ட வா அனீஷ். அதுக்கு நீ குடிக்காமையே இருக்கலாம்டா.
அப்போ நீயா அதை குடிப்போ.
ஹாய், வாங்க. ரெண்டு பேர் யாரோ வந்திருக்கிறீங்க. லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா பாயாசத்தை குடிச்சிட்டு இருக்கிறான் இவ்வளோ நேரத்துக்கு, பால் பாயாசம். நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லிடுங்க.
மா நீயே சாப்பிடுமா, நீயே சாப்பிடு.
உன்னை நான் கொடுக்கவே இல்லை, என் வெறுப்பே தரேன். எடுத்துட்டு போயிட்டு சும்மானா இது பண்ணிட்டு.
அந்த கடுகு இல்லாம கொடுக்க சொன்னேன்.
பாயாசத்தில் யாருன்னா கடுகு போடுவாங்களாடா? லூஸ் பையல.
அது நீ வெளியே போய் லைவ் கொடுப்போம்.
ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். ஒரு நிமிஷம் இருங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
இங்கே பாரு பாப்பா, பாயாசத்தை கேட்டு வாயை வச்சுட்டு வானான்றான்.
எனக்கு தெரியுமா, அவன் அதான் பண்ணுவான்.
அந்த மேட் எங்கடா? டேய் மேட் எங்க?
என்ன
இதோ இங்கே போடுவோமே லைவ் படிக்கிறதுக்கு, அப்பா படிக்குமே லைவ்.
நான் எடுக்கவே இல்லை.
லைக் பண்ணிடுங்க அப்படியே நம்ம சேனலை.
எனக்கு தெரியாதுமா. அப்பா
நீ போடுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கணும். இல்லைன்னா எனக்கு புரியவே மாட்டேங்குது.
சரி விடு, போடுறதுக்கு முன்னாடியே ஏற்பாடு பண்ணிடணுமா, அதான் பிடிக்க மாட்டேன்தான்.
சொல்றா
வாங்க பாயாசத்தை குடிக்கலாம்.
சொல்றா, எங்க போதும் சொல்லு.
நீ அதை குடி.
இல்லையே. நீ இப்பதான் வந்தியா?
உன்னெல்லாம் பெல்ட் எடுத்து சாத்தணும்.
வா
சரி சரி.
யார்ப்பா அது ரெண்டு பேரு?
அம்மா, நீ வெளியே போமா ப்ளீஸ்மா. வெளியே போய் லைவ் போடுமா.
எங்க மேட் எங்க காணோம்? அது தெரியும்.
ஆனா நான் டிவி பார்க்குற நேரத்துல தாம்மா நீ லைவே போட, அதாம்மா புரிய மாட்டேங்குது.
அதுக்கு தான் நீ டிவி பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் பண்ணுறேன். அதுக்கு வரைக்கும் நீ ஹோம்ஒர்க் எழுது.
அம்மா, ஹோம்ஒர்க்கே கொடுக்கலம்மா.
அப்பாண்ட காமி.
அப்பா.
ம்.
வெளியே போய் லைவ் போடுங்க.
என்னப்பா?
வெளியே போய் லைவ் போடுங்க.
வெளியெல்லாம் போக முடியாதுப்பா.
அப்ப நான் எப்படி டிவி பார்ப்பேன்?
ம்.
தேவையில்ல, எல்லா வேலையும் நானே பார்க்கறதா இருக்குது.
வாங்க வாங்க, பாருங்க. ஒரு இது போடுறதுக்கு எல்லா வேலையும் அவரே பார்க்குறதுன்ட்டு திட்டுறாரு. சாதாரண வேலை அது, சின்ன ஒரு வேலை தான் அது, அவ்வளோதான்.
எனக்கு தெரியும்பா, திரும்ப திரும்ப என்ன தோற்கடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப
ஏய், சவுண்டு கம்மியாக வச்சுக்கோ.
ஒன் பாயிண்ட் தாம்மா வச்சுக்கிறேன். பாரு, ஒன் பாயிண்ட்.
ஆ.
ஒன் பாயிண்ட் வச்சுக்கிறேன் பாரு.
ஒன் பாயிண்ட் தான் வச்சிருக்கானே, அது வேற சிரிப்பேன்.
ஓகே, அவன் இங்கிலீஷில் சொல்கிறான்ல.
ஆமா, படிக்கிறான்ல அவன், ஸ்கூல் போறான்ல.
பா, நான் முட்டாள்பா, எனக்கு ஒன்றும்.